Hello friends, welcome to newstamilonline. Tamil சினிமாவோட பிரபல நடிகரான ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியுடனான தன்னோட திருமண உறவை முடிவுக்கு கொண்டு வருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பா தன்னோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நீண்ட காலமா பரவி வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல இந்த அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தான் கசந்த மனநிலைமையில தான் இந்த முடிவு எடுத்ததாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான ஜெயம் ரவி தனது மனைவியை பிரிவதாக அறிவித்து ரசிகர்களை ஷாக் ஆக்கியிருக்காரு. சமீபத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்துல அருண்மொழிவர்மனாக நடித்த ஜெயம் ரவி தனது திரை வாழ்க்கையில பல வெற்றிகளை பெற்றிருக்காரு. ஆனா தனது தனிப்பட்ட வாழ்க்கையில இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. இந்த திடீர் பிரிவு ஜெயம் ரவியோட ரசிகர்களை மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களையும் ஆழ்ந்த வருத்தத்திற்கு உள்ளாக்கியிருக்கு. ஜெயம் ரவி மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி ஆகியோர் நீண்ட காலமாக நண்பர்களாக இருந்து பின்னர் திருமணம் செஞ்சு கொண்டவங்க. பொன்னியின் செல்வன் படத்துக்கு பிறகு ஜெயம் ரவி பல புதிய படங்கள்ல நடிக்கவும் ஒப்பந்தமாகி இருந்தாரு. இந்த பிரிவு ஜெயம் ரவியோட திரை வாழ்க்கைய எவ்வாறு பாதிக்கும் அப்படிங்கிறத குறித்து ரசிகர்கள் கவலைகளையும் தெரிவிச்சிட்டு வராங்க. தெலுங்கு படமான ஜெயம் படத்தின் தமிழ் ரீமேக் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர் ஜெயம் ரவி. இவரோட அண்ணன் ராஜா இயக்கத்துல வெளியான இந்த படம் ரவியின் திரை வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. முதல் படமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றதால தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஆரம்ப காலங்கள்ல அவர் நடித்த பல படங்களை அவரோட அண்ணன் ராஜா தான் இயக்குனாரு. இவர்களது கூட்டணி பல வெற்றி படங்களை கொடுத்தது. இதன் மூலமா ஜெயம் ரவி தமிழ் சினிமால தனக்கென ஒரு இடத்தை உறுதிப்படுத்தி கொண்டாரு. இருப்பினும் ஜெயம் ரவி தன்னை ஒரு பக்க ஆக்ஷன் ஹீரோவாக நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை கொண்டிருந்தாரு. அதற்கான வாய்ப்புகளையும் தேடிக்கிட்டு இருந்தாரு. ஜெயம் படத்தின் வெற்றி அவரோட அண்ணன் ராஜாவோட இணைஞ்சு நடிச்சதுனாலையும் ஆக்ஷன் ஹீரோவாக அவர் மாற வேண்டும் அப்படின்னு ஆசை கொண்டிருக்கிறதாகவும் பல முக்கியமான நிகழ்ச்சிகள்ல அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஆக்ஷன் படங்கள்ல நடிக்க ஆவலாக இருந்த ஜெயம் ரவிக்கு அந்த வாய்ப்பு பேராண்மை படத்தின் மூலமா கிடைச்சது. SP Jananathan இயக்கத்துல உருவான இந்த படத்துல பழங்குடியின் இளைஞன் துருவன் என்ற கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருந்தாரு. பேராண்மை படத்துல ரவி தனது நடிப்பு திறமையை மட்டும் காட்டாமல் கதாபாத்திரத்திற்கு தேவையான உடல் தகுதியையும் பெற்று அபாரமான ஆக்ஷன் காட்சிகளையும் நிகழ்த்தியிருந்தாரு. அவரது இந்த மாறுபட்ட தோற்றமும் ஆக்ஷன் காட்சிகளும் கோலிவுட்ல பெரும் வரவேற்பை பெற்றது. பேராண்மை படத்தின் வெற்றிக்கு பிறகு ஜெயம் ரவி தனது கவனத்தை முழுக்க ஆக்ஷன் படங்களின் பக்கம் திருப்பினாரு. அதன் விளைவாக தனி ஒருவன் போன்ற படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவின் முன்னணி ஆக்ஷன் ஹீரோக்கள்ல ஒருவராக உயர்ந்திருந்தாரு. ஜெயம் ரவி அவரோட அண்ணன் ஜெயம் ராஜா கூட்டணியில தனி ஒருவன் படத்தின் மூலமா தமிழ் சினிமால மறுபடியும் ஒரு புதிய திருப்பம் கிடைச்சது. IPS அதிகாரியாக ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி, நயன்தாரா போன்ற நட்சத்திரங்களோட இணைந்து நடித்த இந்த படம் பக்கா ஆக்ஷன் த்ரில்லராக மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கு ஒரு முக்கியமான செய்தியையும் வலியுறுத்துச்சு. தனி ஒருவன் படம் ஜெயம் ரவியை ஒரு முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்துச்சு. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு ஜெயம் ரவி பல வெற்றிகரமான படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள்ல ஒருவராக உயர்ந்திருந்தாரு. சமீபத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் போன்ற பெரிய பட்ஜெட் படங்களிலும் நடிச்சிருந்தாரு. தனது நடிப்பு திறமையை வெளிக்காட்டி இருக்காரு. சைரன் போன்ற படங்களிலும் நடிச்சு தொடர்ந்து ரசிகர்களை கவர்ந்து வர்றாரு. தமிழ் சினிமாவோட பிரபல ஜோடியாக இருந்த ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியோட விவாகரத்து குறித்த செய்தி சமீப காலமாகவே சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. இருவரும் நீண்ட காலமாகவே ஒன்றாக வாழ்ந்த நிலையில அவர்களது பிரிவு செய்தி ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்த நிலைமையில கடந்த மாதம் ஜெயம் படம் வெளியாகி 21 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி ஆர்த்தி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இதை குறித்து ஒரு ஸ்டோரியை பகிர்ந்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல ஜெயம் ரவியோட அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அனைத்தையும் தன்னோட பக்கத்துல இருந்து நீக்கியிருக்காங்க. சமீப காலமாகவே சமூக வலைதளங்கள்ல பரவி வந்த ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து குறித்ததான செய்தி இப்போது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜெயம் ரவி தன்னோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஆர்த்தியுடன் தனது திருமண உறவை முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாக தெரிவிச்சிருக்காரு. தனது இந்த முடிவு மிகவும் கடினமானது என்றும் நெஞ்சம் நொந்த நிலையில தான் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இருப்பினும் இந்த முடிவு இருவரின் நலனுக்காகவே எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்காரு. அதில் அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் கூடிய ஒரு பயணம் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்காரு. தனது மனைவி ஆர்த்தியுடன் பிரிவதற்கான முடிவு தன்னோட தனிப்பட்ட முடிவு என்றும் நீண்டகால யோசனைக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு என்றும் அவர் தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதுதானும், நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னும், நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நான் நன்றியுடன் உணர்கிறேன்னும், எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னும் அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. சினிமால எப்போதுமே அமைதியாகவும் எந்த சர்ச்சையிலையுமே சிக்காத நடிகரான ஜெயம் ரவி தன்னோட பிறந்த நாளை இன்னைக்கு கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில நேற்று தன்னோட திருமண உறவை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த திடீர் முடிவு ரசிகர்களை மிகவுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி தம்பதியோட பிரிவுக்கு என்ன காரணம் என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. தனது பிறந்த நாளை இன்னைக்கு அவர் கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில ஏன் நேத்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் தேடி பலர் சமூக வலைதளங்கள்ல சோகத்தோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெயம் ரவி ஆர்த்திக்கு இடையிலே ஆன இந்த விவாகரத்து பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.